ஏ நீ அவ்வளவு பெரிய பெரிய அப்பா டாக்கர் நீ பெரிய நீர்நிலையை பாதுகாக்கிற வெங்காயம் எதுக்கு என் பள்ளிக்கரணை ஏரிய குப்பை கொடுத்து எதுக்கு முன்னே உலகத்துல எந்த இடத்துல அப்படி அமையாது அப்படி ஒரு சதுப்பு நிலை ஏறி உலகில் பல்வேறு நாடுகள் பறவைகள் பறந்து வந்து தங்கி முட்டையிட்டு குஞ்சு பறிச்சு பறந்து போன ஒரு வாழ்விடத்தை பள்ளிக்கரணி ஏரிய குப்பை பூமி தாயின் மலை மார்பா அறுத்து காசாக்குற நீ நீர்நிலையை பராமரிக்கிறது பத்தி பேசுறீங்க நீங்க பூங்கிறது நன்னீர் ஓடுகிற நதியா அல்லது சாக்கடை கழிவு நீர் ஓடுற காவாயா அது நன்னீர் ஓடுற நதியா கழிவு நீர் ஓடுற சாக்கடையா காவாயா மாத்தின மகத்தான பெருமக்கள் யாரு டாஸ்மாக்ல வந்து ஒரு லட்சம் கோடி நீங்க ஒரு வாரம் கழிச்சு வரும் ஆயிரம் கோடி நீங்க அதுக்காக நடவடிக்கை இருக்கா சந்திரசேர்ரா மகளை இதே சாரா இதே டாஸ்மாக் இது தான் கைது பண்ணுவீங்க ஏன் இங்கே ஒன்னும் நடவடிக்கை இல்ல அதுல பி பிஜேபி ஏடிஎம்கியோட அதிமுகவோட கூட்டணி அதுல ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர் ஐயா தம்பி பேர்ல ஒருத்தருக்கு அந்த குழு இடம் இல்ல கூட்டணியே வைக்காத திமுக அம்மையார் கனிமொழிக்கு அந்த குழுவில் இடம் இருக்கு இப்ப யாரு உண்மையிலே கூட்டணி இப்ப இது வந்து இப்ப இங்க நடக்குது அவங்க சொல்றது நீர்நிலை பகுதி இதை ஆக்கிரமிச்சுட்டாங்கன்னு சொல்றாங்க ஒரே ஒரு அடிப்படை கேள்விதான் அது நம்ம கேக்குற சாதாரணமா அந்த மக்களும் கேக்குறாங்க இந்த நீர்நிலை பகுதின்னு தெரியுது அதை ஆக்கிரமிச்சு அந்த வீடை கட்டும் போது என்ன பண்ணி கொண்டிருந்தீர்கள்ங்கிற கேள்வி இல்லையா அதை ஆக்கிரமிக்கும் போதே தடுத்திருந்தால் அவங்க கஷ்டப்பட்டு ஒரு வீடாக கட்டி அதுக்கு மின் இணைப்பு கொடுத்து எரிவாயு இணைப்பு வாங்கி வாக்குரிமை வாங்கி குடும்ப அட்டை வாங்கி அதுக்கு வரி செலுத்தி இவர்களே சாலையெல்லாம் போட்டு கொடுத்துருக்குறாங்க எல்லா வேலையும் செஞ்சு அறுபது வருஷம் வாழ்ந்துருக்கிறாங்க மூன்று தலைமுறையாக இங்கே வாழ்றோம்னு சொல்கிறாங்க ஒவ்வொருத்தரும் அப்போ திடீர்னு இதை நீங்கள் வேறு இடத்துக்கு போங்க அப்படின்னா அவங்க குறைஞ்சபட்சம் கேட்குறது சரி மாற்று இடம் கொடுங்க ஒவ்வொரு செண்டு ஒரு மாற்று இடம் கொடுத்துருங்க நாங்களே போய் ஒரு கூரை தற்காலிகமாக போட்டு கூட வாழ்ந்துக்கிறோம் பிறகு எங்களுக்கு வசதி வரும்போது கட்டிக்கிறோன்றாங்க அப்படி இல்லை நாங்கள் கொடுக்குற வீட்டில் போய் இருங்க அப்படின்னா பத்து பேர் கொண்ட குடும்பம் பன்னெண்டு பேர் கொண்ட குடும்பம் இவங்க கொடுக்குற வீட்டு அளவுக்குள்ளே வாழ முடியுமாங்கிறது யோசிக்கணும் அவங்க கேட்குற முதல்ல எங்கள் வாழ்விடம் இங்கே வாழ்வாதாரம் இங்கே சார்ந்து தான் இருந்தது எங்கள் பிள்ளைகள் இங்கே தான் படிக்கிறாங்க இப்போ திடீர்னு ஒரே நாளில் தூக்கி வேறு இடத்துல கொண்டு போட்டா அது எப்படின்னு கேட்குது இதில் மக்களினுடைய கண்ணீர்லையும் அவங்களை கவலை தோய்ந்த அந்த கதறலையும் இருக்கிற நியாயத்தை அப்புறிஞ்சுக்கிறது உங்களை ஆகுன்னா அதிகாரத்தில் இருக்கிறவங்க நீதிமன்றத்தை காரணம் காட்டினா உங்களுக்கு தெரியும் மனச்சான்று உள்ள பல பேருக்கு பல நீதிமன்றங்களே நீர்நிலையில்தான் கட்டப்படும் குறிப்பாக மதுரை உயர்நீதிமன்ற கிளை திருவள்ளூர் நீதிமன்றம் பல இடங்கள் பல அரசு குடியிருப்பு பல்வர் கோட்டமே இதெல்லாம் ஆக்கிரமிப்பு இடின்னு சொல்றீங்களே கடற்கரையில் நாலு சமாதி இருக்கு அதை யார் இடிக்கிறது அதை ஆக்கிரமிப்பா இல்லையா மனச்சான்று உள்ள யாராவது சொல்லு ஒவ்வொருத்தரும் ரெண்டு ரெண்டு ஏக்கர் ஆக்கிரமிச்சிருக்கீங்களே கடற்கரை கடற்கரை தானே எப்படி கல்லறையாச்சு யாரும் கேட்கலையே யாருமே கேட்கலையே உலகத்தின் தலை சிறந்த இரண்டாவது புகழ்பெற்ற கடற்கரை ஆஸ்திரேலியாவுக்கு பிறகு சென்னை மெரினா கடற்கரை அது எப்படி சில பேருக்கு கல்லறையாச்சு அதை யாரும் கேட்கல பல அரச குடியிருப்புகளே நீர்நிலை ஆக்கிரமிச்சு தான் கட்டப்பட்டிருக்கு எம்எம்டி காலனி மாதிரி பல இடங்கள் என்ன வாங்க காட்டுறேன் பெரும்பெரும் முதலாளிகள் காசா கிராண்டு மாதிரி முதலாளிகள்லாம் ஆக்கிரமிச்சு நீர்நிலையில் ஆக்கிரமித்து தான் கட்டிருக்காங்க பல கல்லூரிகள் பல பல்கலைக்கழகங்கள் எல்லாம் அப்படி தான் அங்கெல்லாம் தொடலை ஒரு ஏழை எளிய மக்கள்னா அவங்கள அவங்களுக்கு குரல் இல்லை அதிகார வலிமை இல்லை அரசியல் இல்லை அதிகாரதவில கை வச்சு தூக்கி எடுத்து போட்டு இதுதான் எங்க மூதாதை அல்லல் பற்ற ஆற்றாது அழுத கண்ணீர் என்றோ செல்வத்தை தேய்க்கும் படைங்கிறான் உலகத்திலேயே வலிமையான கூர்மையான ஆயுதம் ஏழை மக்களின் கண்ணீர் தான் உலகத்திலே கூர்மையான ஆயுதம் அதுவும் ஏழை எளிய மக்கள் குறிப்பாக பெண் பெண்கள் கதறிய வடிக்கிற அந்த கண்ணீர் தான் மிக கூர்மையான ஆயுதம் அதை கவணத்துல வச்சிட்ட ஆட்சியாளர்கள் செய்யணும் சும்மா வாக்கு வாங்கும்போது வந்து பேசி வாங்குறது அப்போலாம் இந்த ஆக்கிரமிப்பு ஒரு அடிப்படை அப்ப உள்ள அதிகாரிகள் தவறு பண்ணிட்டாங்கன்றாங்க நீங்க பட்டா கொடுத்துக்கிங்க குடிமனை உரிமை கொடுத்துக்கிங்க பிறகு ஏன் இடிக்க வர்றீங்கன்னா அன்னைக்கு இருந்த அதிகாரி தப்பு அரசு தப்பு நிச்சங்க மக்கள் தப்பு பண்ணிட்டாங்கன்னு இடிக்கிறீங்க அரசாங்கம் தப்பு நிச்ச அதை என்ன பண்ணலாம் நீதிமன்றம் சொல்லிடுச்சுங்கிறீங்க நீதிமன்றம் தான் சொல்லிச்சு எங்கள் காவிரியில் தண்ணி கொடுக்க சொல்லி நீதிமன்றம் தான் சொல்லுது முல்லை பெரியாற்று நதிநீர் அணை அந்த அணை வந்து உரிமையா உறுதியா இருக்கு இடிக்க வேணாங்க நீதிமன்றம் சொல்லுது நீட்டை எழுதுங்கன்னு கேட்டுட்டு இருந்துட்டீங்களா இல்ல நீட்டை நாங்க நீக்கும் அது ஏன் சொல்றீங்க இல்ல நீதிமன்றம் சொல்லிடுச்சு ஒண்ணும் செய்ய முடியாது அப்படி சொல்ல நீங்க அப்படி சொல்ல கொடுமை இதெல்லாம் இந்த இடத்தை என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டா அதுக்கு பதில் இல்ல பூங்கா அமைக்க போறோம் நடைபயிற்சி போறதுக்கு வந்து இந்த ஒரே இடம் தானே பூவம்ங்கிறது நதியா சாக்கடை பூவம்ங்கிறது நன்னீர் ஓடுகிற நதியா அல்லது சாக்கடை கழிவுநீர் நீர் ஓடுற காவாயா அது நன்னீர் ஓடுற நதியா கழிவு நீர் ஓடுற சாக்கடையா அதை காவாயா மாத்தின மகத்தான பெருமக்கள் யார் எந்த இடமே நீங்க என்னோட இப்படி என்னோட வாகனத்தில் பயணிக்கிறீங்களா எந்தெந்த இடங்கள் ஆக்கிரமிச்சு ஆக்கிரமிச்சு இதே ஆறு இதே ஆறு எந்தெந்த இடங்கள் ஆக்கிரமிச்சு யாரும் கட்டிட்டு நான் காட்டுத்தார் எங்கூட வரீங்களா அதெல்லாம் ஏன் சொல்லல ஏன் தொடரு ஏன்னா அவனுக்கு அரசியல் வலிமை அதிகார ஆதரவு இருக்கு அதனால தொட மாட்டேங்கிறேன் இவை எளிய மக்கள் வெறும் வாட்டர்ஸ் அவ்வளவுதானே அதில் சந்தேகம் இல்லையே நீங்கள் பல இடங்களில் அங்கே இடித்த போது நான் போய் போராடினேன் அது ஒரு முதலாளி அவர் கட்டி இருக்கிற குடியிருப்புகளுக்கு முகப்பை தடுத்துட்டு தான் இடித்தாங்க இங்கேயே காசாக்கிறாண்ட மாதிரி பெரிய பெரிய முதலாளிகள் கட்டி இது தொல்லையாக இருக்குது அதுதான் இடிக்கிறாங்க அவ்வளவு நதிநீர்களை நீர்நிலைகளை பாதுகாக்கிற பெருமக்கள் யாராவது மனச்சான்றோட சொல்ல சொல்லுங்க பார்ப்போம் ஏ நீ அவ்வளவு பெரிய பெரிய அப்பா டாக்கர் நீ பெரிய நீர்நிலையை பாதுகாக்கிற வெங்காயம் எதுக்கே என் பள்ளிக்கரணை ஏரிய குப்பை கொடுத்து எதுக்கு முன்ன இயற்கையின் அரும்பெரும் கொடை பள்ளிக்கரணை ஏரி கடல் நீர்மட்ட அளவுக்கு உலகத்தில எந்த இடத்துல அப்படி அமையாது அப்படி ஒரு சதுப்பு நிலை ஏரி உலகில் பல்வேறு நாடுகள் பறவைகள் பறந்து வந்து தங்கி முட்டையிட்டு குஞ்சு பறிச்சு பறந்து போன ஒரு வாழ்விடத்தை பள்ளிக்கரணி ஏரியை குப்பமேடாக்கின வேமே யார் எந்த கொம்பாது கொம்பனும் சரி செய்ய முடியாது நீ அந்த பள்ளிக்கரணி ஏரியை குப்பையை கொட்டி ஆக்கிரமிச்சது யார் யாருக்கா பதில் இருக்கு இது ஆக்கிரமிப்பு பேசுற பெருமக்கள் இந்த நீதிமன்றம் அதுக்கு ஒரு உத்தரவு தருமா தருமா எப்படி இந்த நீர்நிலையை எப்படி நீ ஆதரிச்ச ஏரியை நீ எப்படி மூண எப்படி மூண குப்பையை போட்டு மூட்டு தெளித்த நீங்க நீர்நிலையை பத்தி பேசிட்டு இருக்கிறீங்க பாதுகாக்கிற பெருமக்கள் நீங்கள் ஆ நீர் நிலையை நாங்கள் அப்படி பாதுகாக்கிறோம் அப்படின்ட்டு ஏய் வள்ளுவர் கோட்டம் இதில் கட்டிது நீரின்றி அமையாத உலகம்னு வாடினவன் கோட்டம் எதில் கட்டிது அந்த ஏ பகுதிக்கு பேர் என்ன லேக் ஏரியா லேக் எங்க லேக் எங்கனு கழு போறியாம்பா ஏரியா ஏரியை தூத்து குடியிருப்பை கட்டிட்டு பேரு லேக் ஏரியா ஏரி பகுதின்னு வச்சுட்டு போயிட்டேன் செஞ்ச பெருமக்கள் யாரு அதுக்கு ஒரு உத்தரவை வாங்கி எல்லாரையும் இடிச்சிடுமாறையும் நேர்மையான ஆட்சி ஒரு நீதிமான் இதுவரை செய்த தவறு சரி அது அரசு தவறு அன்னைக்கு இருந்த அதிகாரி ஆக்கிரமிக்கும் போது இருந்துட்டு இருந்த அதிகாரம் அன்னைக்கு இருந்த வட்டாட்சியர் மாவட்ட ஆட்சியர் அன்னைக்கு இருந்த அமைச்சர் விட்ட விட்டாங்க இனிமேல் இருக்கிற நீர்நிலைகளை பாதுகாக்கணும் அதுக்கு ஆக்கிரமிக்கு ஆக்கிரமிக்க விடக்கூடாது அப்படிதான் நீ நடவடிக்கை எடுக்கணும் அதை விட்டுவிட்டு அறுபது வருஷம் வாழ்ந்தவனை இடிச்சு வெளில போட இனிமே இங்கே ஆக்கிரமிக்க மாட்டீங்க தடுத்துட்டு தடுத்துடுவீங்க நான் ஒரு பட்டியல் வெளியிடுறேன் எத்தனை பல்கலைக்கழகங்கள் எத்தனை கல்லூரிகள் நீர்நிலையில் ஆக்கிரமிச்சு விரிவாக்கம் செய்யப்பட்டிருக்கேன் இடிச்சிருவீங்களா இடிப்பீங்களா குரல் இல்ல அவனுக்கு நாதி இல்ல வெவ்வேறு வாக்காளன் ஆயிட்டான் அவனுடைய கண்ணீருக்கோ கவலைக்கோ கதறலுக்கோ இங்கே மதிப்பு இல்லை அது கேட்குறதுக்கு காதுகளும் இல்லை பார்க்கறதுக்கு கண்களும் இல்லை அது ஒன்று பேசி என்ன இருக்குது ஆமாம் இதுக்கு முன்னாடி வந்து போராடி தடுத்து இவ்வளோ நாள் நீட்டிச்சு வச்சோம் இப்போ திடீர்னு அதான் திடீர்னு நான் வந்து எங்கள் அப்பாவோட நினைவுக்கு போயிட்டேன் அப்புறம் மே பதினெட்டு கூட்டம் வந்த அதுலேயே நான் வந்து ஒரு வாரம் வெளியூர்லேயே பயணம் பண்ணிவிட்டேன் அது சென்னையிலிருந்தே இங்கே வந்து படுத்துருப்பேன் எண்ணெயில இருந்துருந்தேன்னா இங்கே வந்துருந்தேன் இடி பாப்போம் கதறல் தான் அவங்க ஒரு அம்மா சொல்றாங்க அறுபது வருஷமா இருக்க ஐயா மூணு தலைமுறை என் பிள்ளைக்கு போன மாதம் கல்யாணம் பண்ணி இப்போ கற்பமா இருக்கா அப்ப எடுத்துட்டு போய் நாங்க பத்து பேருங்க வீட்டுக்கு பத்து பேருக்கு வாடகை கொடுப்பான் சின்ன சின்ன வீட்டு ஒரு லட்ச ரூபா இருக்கிறாங்க பத்தாயிரம் வாடகை இருக்கிறாங்க நாங்க எங்க போய் கொடுக்குறதுன்ற நாங்க சிறுக சிறுக குருவி சேர்த்த மாதிரி சேர்த்து இந்த இடத்துல ஒரு வீடை கட்டிட்டோம் இப்போ இது இடிச்சுட்டா இதே மாதிரி ஐம்பது அறுபது லட்சம் போட்டு வேறு இடத்துல வீடு கட்டுறதுக்கு காசு இல்லை இப்போ பத்து பேர் இருக்கிற வீடை பத்து பேர் இருக்கிற ஒரு குடும்பத்தில் இத்தனை ஒரு இடத்துல போய் படுத்துக்கன்னு சொன்ன இது சிறையை விட கொடுமையா இருக்கா அவங்க கதறலை எந்த மொழியில் நான் மொழிபெயர்த்துவங்கிறது சொல்றது சொல்லுங்க இருக்கே ஏது மொழி இது ஒன்றும் இந்த கொடுமையை ஒழிக்கணும் அது வந்து அவங்களுக்கு அதை பற்றி என்ன பிரச்சனை இருக்குது ஈடி ரைட்லேருந்து தப்பிக்கிறதுக்கு டெல்லி போக அதை பார்க்க பேச அதுக்கு தான் நேரம் இருக்குது இதுக்காக நேரம் இருக்குது நீர்நிலையை பாதுகாக்கணும்னு பேசுகிற பெருமக்கள் அறிவார்ந்த சான்றோர்கள் மண்ணை மக்களை சுற்றுச்சூழலை எல்லாம் நேசிக்கிற பெருமக்கள் இயற்கையின் ஆர்வலர்கள் நீங்கள் எல்லாம் கவனிங்க அரை எங்களும் ஆச்சு மணல் உருவாக நூறு ஆண்டு ஆகும்ங்கிறது அறிவியல் புவியியல் எல்லாம் தான் சொல்லுது இயற்கை எல்லாமே அதான் சொல்லுது முப்பது அடி நாற்பது அடி மண் வெட்டிக்கிட்ட குற்றம்னு சொன்ன நாடு இரும்பு கை கொண்டு முப்பது அடி நாற்பது அடி அள்ளி தனியாக குளம் வெட்டா ஏறி வெட்டான்னு ஆற்றுக்குள்ளே வெட்டின பெருமக்கள் இங்கே தான் ஒரு மண் கூடெல்லாம் அள்ளி திண்டு முப்பத்தி ரெண்டு ஆறையும் கொலை செஞ்சது இந்த பெருமக்கள் தான் அதெல்லாம் நீர்நிலையை பராமரிக்கிறதவர்தான் என்னோட வாங்க வைகை என் ஊரில் தான் ஓடுது பரமக்குள்ள அந்த வைகை ஆற்றில் அவ்வளவு மணல் ஓடுகால்னு ஒரு வாய்க்கா போடுவாங்க சின்னதாக வருது வெட்டிக்கிட்ட இழுத்து அதில் கார்வாக கொடுத்து குளிச்சுட்டு போவோம் நாங்கள்லாம் இன்றைக்கி எங்கள் ஆற்றுல மண் இல்லை கருவ மண்டி கிடக்குது எல்லா அந்த கழிவு கழிவுநீரும் ஓடுற காவாயாக மாறிடுச்சு வைகை இன்னைக்கு தாமிரபரணி கூப்பிடுறதுக்கு சாய கழிவு எல்லாம் ஆலை கழிவு ஒரு கழிவு ஏரியா ஒரு காவாயாக மாறிடுச்சு இதெல்லாம் நீர்நிலை பராமரிப்பில் வருதா மலைகளையெல்லாம் கல்குவாரியா வெட்டி ஏற்றிட்டு போறியில மலை மழை பெற முடியாது மலை இல்லாத நிலம் பாலைவனம் ஆயிரும்னு தெரியாத நீங்கள் நீர்நிலையை பற்றி பேசுறீங்க ஆறு எங்கிருந்து வருது ஆற பிரசவிக்கிற தாய் அது பூமி தாயின் மலை மார்பிலிருந்து அருவி வருது தான் ஆரை உருவாக்குது ஆற பத்தி பேசுற மலையை நொறுக்கி கல்குவாரி ஆக்கிட்டு நீ அறுத்து காசு ஆக்குறீங்க நீர்நிலையை பராமரிக்கிறத பற்றி பேசுறீங்க நீங்க குவாரி ஓனர்ஸ் கிரஸ்டர் வச்சிருக்கிறாரு ஐநூறு டிப்பர் ஓடுது நீங்க எல்லாம் அந்த நாட்டில் பெறும் முதலாளிகள் செல்வந்தர்கள் சமூக செல்வாக்கு பெற்ற மாமனிதர்கள் நீரை பத்தி பேச உங்களுக்கு என்ன இருக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது டிஎம்சி மழை மில்லிமீட்டர் மீட்டர் மழை பெய்யுது நாலாயிரம் டிஎம்சி நாலாயிரம் டிஎம்சி எங்க அந்த நீர் நூத்தி டிஎம்சிக்கு கர்நாடகாவில் மண்டிட்டு கை கட்டி நிக்க வேண்டியது இருக்கு கையேந்தி நிக்க வேண்டியது இருக்கு ஒரு சொட்டு தண்ணீர் தேங்க வழி இல்லாம கொண்டே அடுத்த நொடி கடல்ல விட்டுட்டு கடல் நீரை சுத்திகரிக்கணும் பேசுற அறிவாளர் அறிவாளிகள் தன் நாட்டை கொடுத்துட்டா நீ கடல் நீரை சுத்திகரிக்க ஐம்பதனாயிரம் கோடி ஐம்பதனாயிரம் கோடிக்கு கணக்கில்லாத ஏரி குளங்களை வெட்டியிருந்தா எவ்வளவு நீர் நீர்த்தேக்கம் உருவாக்கி இருக்க ஐம்பதனாயிரம் கோடிக்கு ஆட்சி செய்யற லட்சணம் உட்கார்ந்துக்கிட்டு நான் நீர் நிலையப்பா அது மக்கள் இந்த வீடு கட்டி வாழ்ற இந்த இடத்துல அனங்காபுத்தூர்ல எடுத்து எடுத்துட்டு அப்படியே நீர் நிலையை பாதுகாக்கிற பாதுகாவலர்னு பட்டம் வாங்கிட்டு போறேன் தீர்வு அதிகாரம்ங்கிறது அறக்க குணமும் இரக்கமற்ற மனமும் கொண்டதுங்கிறான் அதிகாரத்துக்கு எப்போதும் கண் இருக்கு கண்ணீர் இல்லை அதுகள் காதுகளே கிடையாதுங்கிறான் அதிகாரத்தில் இருக்கிறவனுக்கு காதே கிடையாதுரா கண் இருக்குடா அது பார்க்கும் ஆனால் கண்ணீர் வராதுராங்கிறான் அது நீண்ட கால்களும் அகல வாயும் தாண்டா இருக்குதுங்கிறான் அந்த நீண்ட கால்களை வச்சு போராடுகிற இந்த மக்களை மிசி மிதிச்சு நசுக்கும் அகல வாயை வச்சு பேசி நியாயப்படுத்தும் இதுதான் அதிகாரம் இந்த கொடுமையான இந்த அதிகாரங்களை ஒழிக்காது என் மக்களுக்கு நிம்மதியான வாழ்வும் கிடையாது ஒன்றும் கிடையாது இடம் ஒதுக்கல அவர் சொறாரி இந்த பகுதியில் அப்படி ஒதுக்குற அளவுக்கு அவங்க கேட்கிற ஒவ்வொரு சென்று இடம் இல்லைன்றார் ஆனால் நாங்கள் ஒரு குடியிருப்பு மாமல்ல அந்த ம மலைமலை நகரில் மலைமலை நகரில் தைலாபுரங்கிற ஒரு பகுதியில் கொடுத்துட்டோன்ற அது தென்னரசன் எங்கால் அது நூறு இது இருக்கும் ரெண்டு பேர் ஒருத்தர் ரெண்டு பேர் கால் நீட்டி படுக்கிறதே கடினோங்கிற அதில் பத்து பேர் பன்னெண்டு பேர் இருக்கிற குடும்பங்கள் எப்படி போய் வாழ முடியும் அது இதயம் இருக்கிறவர்கள் மனச்சான்று இருக்கிறவர்கள் ஆட்சியில் தான் அதை யோசிப்பாங்க மக்களை பத்திரமா வாழ்விடம் பெருந்தலைவர் காமராஜர் வகை எண்ணையை கட்டும்போது இருபது கிராமத்தை காலி பண்ணுறாங்க அது நம்ம ஐயா கவிப்பேரரசு புத்தமிழ் பேரறிஞர் வீடு அந்த இருந்த இடங்களும் காலியாச்சு மாற்று இடம் கொடுத்துட்டு அப்புறம்தான் அதை செஞ்சார் ஆனால் அவன் தலைவன் அவன் ஆட்சியாளன் அதனால நடக்குது இங்கே அப்படி இல்லையே இங்கே அப்படி இல்லையே

குடிமனை பட்டா குடி உரிமை கொடுக்கப்பட்டிருக்கு இது உரிமை பக்கத்து இதை இடித்து இதை வைக்கிறது இது எப்படி ஆக்கிரமிப்பு அப்புறப்படுத்துறதா வருது எப்படி வருது அப்ப இங்க இது பட்டா வழங்கப்படாதது குற்றமா இல்ல இதுக்கு பட்டா வழங்கினது குற்றமா அப்ப இந்த கேள்விக்கு யார்கிட்ட பதில் இருக்கு சர்வே நம்பர் சர்வே நம்பர் நதி நதி நீர் அவங்க ஓட அந்த நீர் ஓடுற அந்த காவாய் அந்த வாய்க்கால் அந்த நதி அந்த அதுல இந்த சர்வே இது ஆக்கிரமிப்பா இல்லையா இந்த சர்வே ஆக்கிரமிப்பு இல்ல இந்த சர்வே என்ன ஆக்கிரமிப்பு அப்படி வருதா ஆட்சியாளர்கள் இப்ப நீங்க அதிகாரிங்கிறவர் யாரு கீழே வேலை செய்யறாரு இப்ப காவல்துறை இப்ப கடுமையா நடக்குது யாரோட உத்தரவுல நடக்குது காவல்துறை யாரு கீழே இருக்கு அதையே நீங்க அன்னை சத்தமா பேசுற நீங்க சத்தமா சொல்ல மாட்டீங்க முதல்வர் இப்ப எங்க இருக்காரு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் இப்ப அண்டர் கண்ட்ரோல் இருக்காரு இதெல்லாம் இது இது பேச்சு சில ஆழ்ந்த தாங்க முடியாத வலியும் வேதனையும் என்ன செய்யறது சிரிச்சு ஆத்திக்க வேண்டியதுதான் அந்த நிதி ஆயக்க மொத்த நிதி இங்க இருக்கிறதுனால அதனால அதை தவிர்க்க முடியாம போயிடுச்சு அவரு தேவைன்னா ஐயா துறைமுருகன் போறாரு தேவைன்னா நம்ம தம்பி செந்தில் பாலாஜி போறாங்க இப்ப தேவைன்னா ஐயா போயிருக்கா ஈடி ரைடு நீங்க எல்லாம் நம்ம ஒரு பேசி ஒரு முடிவு இந்த சோதனை இன்கம் டாக்ஸ் வருமான வரி சோதனை இந்த அமலாக்கத்துறை சோதனை உள்ள போகிறது நமக்கு தெரியுது ஆனா உள்ள வெளியில போறது எப்ப அந்த சோதனை முடிஞ்சதுன்னு யாருக்கா தெரியுதா தெரியாது அங்க சோதிச்சு அதில் என்ன எடுத்த அவர் முறைகேடா இவ்வளவு பணம் வச்சிருந்தார் இவ்வளவு நகை வச்சிருந்தார் இவ்வளோ சொத்து சேர்த்து ஆவணங்கள் இருக்குது ஏன் மக்கள் காசுல சம்பளம் வாங்குறீங்க மக்கள்கிட்ட சொல்ல மாட்டேங்கிற உனக்கு என்ன பிரச்சனை நீ ரைடு போன நீ வருமான வரி சோதனை போன போன முறைகேடா ஒரு ஆயிரம் கோடி வச்சிருந்தாப்ல இந்த எடுத்த கொண்டு போறோம் என்கிட்ட சொல்லு சொல்லு என்கிட்ட சொல்லு நீம்பாடு உள்ள போறா உள்ள போறதை சொல்லிட்டு போறா அப்புறம் எப்போ போறா திருப்பின்னு தெரிய மாட்டேது என்ன பண்றாங்கன்னு தெரிய மாட்டேது டாஸ் மார்க்ல வந்து ஒரு லட்சம் கோடி நீங்க ஒரு வாரம் கழிச்சு வெறும் ஆயிரம் கோடி நீங்க அதுக்காக நடவடிக்கை இருக்கா சந்திரசேர மகளை இதே சாரா இதே டாஸ் மார்க் இது அராக்கிறதுல தான் கையில் பண்ணுவீங்க அரவிந்த் கெஜ்ரிவால் பதவியே கலி பண்ணிங்க அவரை கைது பண்ணி உள்ள போட்டிங்க இதே இதே சாராயம் தான் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா முதல்வரை இதே ஊழல் தான் கைது பண்ணீங்க ஏன் இங்கே ஒன்றும் நடவடிக்கை அந்தவுடைய ஆட்சியர் விசாவின் வீட்டில் குடும்பத்தையே கூட்டிக் கொண்டு விசாரிக்கிறீங்களே இவங்க குடும்பங்களில் ஒருத்தரை கூட கூட்டிக்கொண்டு என்ன புரிதல் நீங்க யோசிச்சு பாருங்க பாகிஸ்தான் போர் பாகிஸ்தான் மீது இந்தியா தொடுத்த போர் ஓரை ஆதரித்து ரெண்டே ரெண்டு முதலமைச்சர் தான் பேரணி நடத்திருக்காங்க பிஜேபி முதலமைச்சர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் திராவிட மாடல் முதலமைச்சர் ரெண்டு பேர் தான் பேரணி நடத்த கொடியை பிடிச்ச ஆனா அவங்க எல்லாரும் சொல்றது மற்றவனை எல்லாம் பிஜேபி இத்தனை பிஜேபியோட கூட்டணி ஐயா சந்திர கூட போல நிதிஷ்குமார் கூட போல இப்ப இந்த போரை நியாயப்படுத்தி பேசுறதுக்கு உலக நாடுகளுக்கு போக ஒரு ஏழு பேர் கொண்ட குழு அதுல பிஜேபி ஏடிஎம்கியோட அதிமுக கூட்டணி அதுல ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர் பொண்ணு ஐயா தம்பிது சிவி சி ஐயா இந்த ரெண்டு பேர்ல ஒருத்தருக்கு அந்த குழுவுல இடம் இல்ல கூட்டணியே வைக்காத திமுக இருக்க அம்மையார் கனிமொழிக்கு அந்த குழுவுல இடம் இருக்கு இப்ப யாரு உண்மையிலே கூட்டணி என்ன அமைதி ஆகிட்டியா கேக்குறதுக்கு பதில் சொல்லுங்க ஏழு பேர் கொண்ட குழுவில் போரை நியாயப்படுத்தி பேச அந்த பேசுற இடத்துல தீவிரவாதி எப்படி உள்ள விட்டீங்க அவன் எப்படி உள்ள வந்தான் வந்தது தெரியல அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி அத்தனை பேரையும் சுட்டு கொண்டு போனான்ல சுட்ட உடனே தாப்பிடும் ஏன் சுற்றி வளர்ச்சி அவனை கைது பண்ணல வந்ததும் தெரியல போனதும் தெரியல செத்தது மட்டும்தான் தெரியுது அது எப்படி அதுக்கும் விளக்கம் சொல்லணும்ல நியாயப்படுத்தணும்ல நீங்க இந்த பாகிஸ்தான் மேல இந்தியா தொடுத்த போரை நியாயப்படுத்திட்டு வாங்க என் நாடு என்னத்துக்கு எந்த நாட்டில் போய் இந்த போரை நியாயப்படுத்தி பேச வேண்டிய தேவை எதுக்கு வருது நான் எந்த நாட்டில் போய் நியாயப்படுத்தணும் என் நாட்டோட பாதுகாப்பு நான் போர் தொடுத்தேன் அதை சொல்றதுக்கு எந்த நாட்டில் விளக்களிக்கணும் விளக்கம் நீங்கள் மணிப்பூர் கலவரம் ஏன் நடந்ததுன்னு ஒரு விளக்கம் அதை நியாயப்படுத்தி பேசிட்டு அதையும் பேசுவீங்களா குஜராத் கலவரத்தை பேசுவீங்களா இதுல இருபத்தாறு பேர் தான் கொல்லப்பட்டிருக்கான் அதுல பல்லாயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டான் அதை பேசுவீங்களா ஏன்னா நீங்க குஜராத் கலவரத்தை நியாயப்படுத்தி பேசின பெருமக்கள் தான் திமுக இருக்கிற தலைவர்கள் இப்ப இந்த அதிகாரம் போய் இன்னொரு அதிகாரம் வரும்போது அதுக்கு நடவடிக்கை அப்படித்தான இருக்குது பொள்ளாச்சி பாலியல் குற்றத்துக்கு அப்படிதான் நடந்தது என்ன நடவடிக்கை இருந்தது அந்த கட்சியில அந்த கட்சியில வாடக வாய்கள் நிறைய இருக்கு அவங்க எல்லாம் இப்ப என்ன பேசுறாங்க பெண்ணியவாதிகள் பெருமக்கள் இருக்கிறாங்க எனக்கு எதிராக போராட மனு கொடுக்க மகளிரானை எல்லாம் போன பெருமக்கள்லாம் இருக்கிறாங்க அவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க இவங்களை பெண்கள் கணக்கிலேயே சேர்க்கலையா அவங்க கட்சிக்காரன் செஞ்சிட்டா அது தர்மம் அது நியாயம் அது பிரச்சனை கிடையாது மற்றவன் பேசினா அது பெரிய நடவடிக்கை எடுத்திருந்தா சொல்லுங்க எடுத்திருக்காங்களா எடுத்திருக்காங்களா கட்சி அவரு கட்சி அவரு நீக்கிட்டாரு ஆட்சியாரு ஆட்சி ஆறுத சொல்லுங்க அவரு தானே ஐயாவுடைய தானே ஏன் நடவடிக்கை எடுக்கல ஏன் நடவடிக்கை எடுக்கல கட்சிய சாராய்த்த காசு போத பொருள் தக தான் நடக்குது ஆட்சி ஏதில் தான் நடக்குது இதை போய் என்ன பேசுறதுக்கு இருக்கு அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க போகுது அமலாக்கத்துறைங்கிறதான் போய் கேள்விப்பா அதுதான் தெரிஞ்சிருச்சா அதுக்கு என்ன அது ரியாக்ஷன் என்ன ஆக்ஷன் என்ன நல்லது இடிங்க ஒரு நாள் இதே மாதிரி எல்லாத்தையும் சாம்ராஜ்யத்தை தரமட்டமாக்குறேன் பாருங்க